இன்றைக்கி நம்ம பூரண கொழுக்கட்டை மோதகம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி எப்பயுமே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு அதை அரைச்சி வச்சுருப்போம் நாங்கள். அந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவில் கொஞ்சம் தேங்காவை வதக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி எள் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதை பொடியாக அரைச்சி தேங்காய், வெல்லம், எள் மூணையுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து சுடு தண்ணி காய வச்சு மாவு பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரொட்டி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு நான் 2 மெத்தடாக செஞ்சு பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் செஞ்சு பார்த்தேன். நீங்கள்லாம் எப்படி செய்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் தட்டிட்டு நடுவில் பூரணத்தை வச்சு இந்த மாதிரி மோதகம் பிடிச்சேன். நல்லா தான் வந்துச்சு. வந்துருச்சா? அழகாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சம் மாவை எடுத்து நல்லா நடுவில் ஓட்டை போட்டு சட்டி மாதிரி செஞ்சுட்டு அது உள்ள மோதகத்தை வச்சு பிடிக்க போகிறேன். அது உள்ள பூரணத்தை வச்சு பிடிக்க போகிறேன். ஏதோ இந்த மாதிரி இதுவும் நல்லா தான் வந்திருக்கு. அடுத்தது சோமாஸ் மாதிரி செய்யலாம் வாங்க. நீங்களாம் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டு கையில் கொஞ்சம் மாவு எடுத்து தட்டிட்டு அதை நல்லா ரொட்டி மாதிரி பிடிச்சி விட்டுட்டு நடுவில் பூரணத்தை வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டு கையாலேயே அதை அப்படி ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நீங்கள்லாம் செஞ்சாச்சா? கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.